ஃபாலோவர்ஸ்னால ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அது எங்களுக்கு வந்துச்சு. எதனால அப்படின்னா ஃபோட்டோ எடுத்ததுனால. நாங்கள் வீடியோலேயே நம்பர் போட்டு ராமேஸ்வரத்துக்கு வந்தால் உங்களுக்கு எந்த உதவினாலும் நாங்களுக்கு பண்ணி தர்றோம் அப்படின்னு நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். நம்பரை தப்பாக பயன்படுத்தும் போது எங்களுக்கு மிக ரொம்ப வருத்தமாக இருக்குது. வெளியூர்லேருந்து ஒரு காவல்துறை ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. நமக்கு வந்து ஒரு ஃபோன் அடிச்சாங்க. ஃபோன் நம்பரெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஃபோன் கால் எதுவும் அவங்க நம்பர்லேருந்து வந்திருக்கான்னு பார்த்தாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு நாள் உங்களுக்கு டைம். இந்த ஒரு நாளைக்குள்ள நீங்கள் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே உள்ள ஸ்டேஷனில் விசாரிக்கிற மாதிரி இருக்கும் தம்பி. இவ்வளவு பிரபலமானவங்களுக்கு சொன்னோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நீங்க உங்களுடைய சேஃப்டியை மட்டும் பாக்குறீங்க. கிரிக்கெட் அப்பி அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம், எனக்கும் காளிக்கும் சண்டை வர்ற மாதிரி. எதுக்காக அந்த சண்டை அப்படின்னா, எவ்வளவோ பிரச்சனைகள் எங்களுக்குள்ள வந்திருக்கு, நாங்கள் பேசி இது பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபாலோவர்ஸ்னால ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அது எங்களுக்கு வந்துச்சு. எதனால அப்படின்னா ஃபோட்டோ எடுத்ததுனால. ஃபோட்டோ எடுக்கிறனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஃபோட்டோ எடுத்தனால எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. வெளியூர்லேருந்து ஒரு காவல்துறை ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. நமக்கு வந்து ஒரு ஃபோன் அடித்தாங்க. தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னு. சார் நான் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னாங்க. நேரில் போனோன்னே ஒருத்தவங்களுடைய ஃபோட்டோ காமிச்சாங்க. காமிச்சிட்டு நானும் அதில் இன்னொருத்தர் நண்பரும் ஃபோட்டோவில் இருந்தாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஃபாலோவர்ஸு நம்மளை என்னைக்கோ பார்த்து நம்மளை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ காமிச்சிட்டு இது யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்லை சார், இது எனக்கு எங்களுக்கு தெரியல, ஏதோ ஃபாலோவர்ஸாக இருக்காங்க, அதனால ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். இவரை வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இவரோட நீங்கள் சுற்றி இருக்கீங்க, இவரோட ஒரு நாள் நீங்கள் நல்லா சுற்றி இருக்கீங்க, ரொம்ப பழக்கம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சார் அது சத்தியமாக எனக்கு தெரியல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இவர் வந்து எப்படின்னா ஒரு பக்கத்து வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. கூட்டிகிட்டு வந்துட்டு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பயுமே ஃபோன் பேசும்போது அவங்களுடைய பொண்டாட்டிட்ட வந்து ராமேஸ்வரத்தில் இந்த மாதிரி கிரிக்கெட் சேனல் வந்து தினேஷ் எனக்கு ரொம்ப பழக்கம், அவர்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், அவர் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. வெளிநாட்டில் வெளிநாட்டு மலேசியாவில் அவர் மலேசியாவுக்கு போயிட்டு வந்தவர், அவனுக்கு மலேசியாவுக்குலாம் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப கிரியேட் பண்ணி ரொம்ப பேசியிருக்காப்புல. ரொம்ப உங்க மனைவிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணோட சுத்துறதுக்காக அப்படி சொன்னாரா என்னன்னு சரியா எங்களுக்கு தெரியல. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த பொண்ணை கூட்டிட்டு இங்க வந்திருந்திருக்காரு. அதாவது ராமேஸ்வரம் வந்திருக்காரு. ராமேஸ்வரம் வந்துட்டு இங்க வந்து ஒரு ஏடிஎம்ல காசு எடுக்கவும் அந்த மெசேஜ் அங்க போகவும் ராமேஸ்வரத்துல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆகி இங்க பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. ஸ்டேஷன் வரைக்கும் பெரிய பிரச்சனை ஆகி அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ராமேஸ்வரத்துல யாரை தெரியும் அப்படின்னு கேட்கும்போது உங்க மனைவிட்ட கேட்கும்போது மனைவி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமேஸ்வரத்துல யூடியூபர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் எப்பயுமே ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தான் ரொம்ப பழக்கம், வேலையெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா இவங்க காவல்துறை நேராக எங்கிட்ட வந்து, தம்பி உங்களுக்கு தெரியாம இருக்காது, எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது. அவர் நாங்கள் அவர் மூஞ்சி கூட எங்களுக்கு ஞாபகம் இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அது மட்டும் நல்லா தெரியுது. அப்போ நான் சொல்லும்போது சரி நீ வந்து சரிப்பட்டு வர மாட்ட, உன்கிட்ட இன்னும் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. விசாரணை பண்றேன்னு சொல்லும்போது நான் எதுக்குனாலும் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லிட்டேன். சார் நான் ஒத்துழைக்கிறேன் சார், என் மேல எந்த தவறும் கிடையாது அப்படின்னு நம்மளுடைய ஃபோன் நம்பரெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஃபோன் கால் எதுவும் அவங்க நம்பர்லேருந்து வந்திருக்கான்னு பார்த்தாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எதுவுமே வரல. இந்த போட்டோ எடுத்ததை வச்சு அவங்க உறுதியா சொல்றாங்க, உனக்கு பழக்கம் இல்லாம இருக்காது, கண்டிப்பா அவனை தெரியும், பொய் சொல்லாம சொல்லிடு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னைய அப்படி நாங்க ஆட்டோ டிரைவர்னால நான் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருப்போம், நிறைய பேர் வர்றவங்க நம்ம கூட எங்க பார்த்தாலும் நம்மளோட போட்டோ எடுத்துருவாங்க. காளி எங்கேயோ பார்த்து போட்டோ எடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோ எடுக்கும்போது உங்களுடைய தனித்தனியா போட்டோ எடுத்திருக்காங்க. அது எப்படி சுத்தாம நீங்க இருந்திருப்பீங்க? ஒரே இடத்துல இப்ப ரெண்டு பேர்த்தையும் பார்த்து போட்டோ எடுத்திருந்தா பரவாயில்ல, தனித்தனியா எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சுத்தி இருக்கீங்க. அப்ப இவ்வளவு தூரம் சுத்துறீங்க அப்படின்னா பழக்கம் இல்லாம இருக்காது, பழக்கம் இருக்கும். ராமேஸ்வரத்துல வேற யாரும் பழக்கம் கிடையாது, நீங்க தான் பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், காவல்துறை கேட்கல. சரி உன்னை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இங்க லோக்கல் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கேயும் கேட்டாங்க. நான் விவரத்தை சொல்லிட்டேன். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் எப்படி என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஃபாலோவர்ஸ் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து அந்த பெண்ணோட பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ நம்மளுடைய பேரை சொல்லியிருக்காரு, ஊர் சுத்துறதுக்கு நம்மளை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் தெரியும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு ஊரா அவர் சுத்தி இருந்திருப்பார் போல இருக்கு. இந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்க மனைவியும் நம்ப வச்சிருக்காரு அவர். இந்த மாதிரி பேசி மனைவியை நம்ப வச்சிருக்காரு. இது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஸ்டேஷன்ல கேட்டு விசாரிச்சதுக்கு ஸ்டேஷன்ல இல்லைன்னு சொல்லி சொல்லியாச்சு. நமக்கு வார்ன் பண்றாங்க. எப்படி அப்படின்னா, இன்னும் ஒரு நாள் உங்களுக்கு டைம், இந்த ஒரு நாளைக்குள்ள நீங்க சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்க அந்த ஊருக்கு கூட்டிட்டு போய் அங்க உள்ள ஸ்டேஷன்ல விசாரிக்கிற மாதிரி இருக்கும் தம்பி அப்படின்ட்டாங்க. நான் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உறுதியா சொல்லியாச்சு. சார் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ என்ன விசாரிச்சாலும் நான் வர்றேன் அப்படின்னு வார்னிங் பண்ணி நம்மளை அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு நமக்கு எந்த ஃபோனும் வரல. அதுக்கப்புறம் லோக்கல் காவல் நிலையம் நமக்கு பா நம்மளை ரோட்ல பார்க்கும்போது அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, தம்பி இந்த மாதிரி ராமேஸ்வரத்துல அவங்க இருந்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, ராமேஸ்வரத்துல அவங்களுக்கு வந்து வேற ஒருத்தவங்க பழக்கம் இருந்திருக்காப்புல, வெளிநாட்டுல இருந்தது அந்த வேற ஒருத்தவங்க பழக்கம் இருந்ததெல்லாம் உண்மைதான். ராமேஸ்வரத்துல இருந்திருக்காங்க. அவங்கள பிடிச்சிட்டாங்க, அந்த ஃபாலோவர்ஸை பிடிச்சிட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, அவரு இங்க உள்ள இங்க வந்து ராமேஸ்வரத்துல ஒருத்தர் இருந்திருக்காரு, ஒரு பழக்கம் இருந்திருக்குன்னு தெரியுது. ஆனா நம்ம பேரை வந்து அவர் மிஸ்யூஸ் பண்றாரு. நம்ம பேரை வந்து சொல்றாரு இவங்க தான் இதாகுது அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா, அவங்க வீட்டுல பிரச்சனை இருக்கு. இப்ப ஒரு யூடியூபர் இருக்காங்க, இவங்களை தெரிஞ்சு வச்சிருக்கோம், இவங்களுக்கு பிரபலமானவங்களுக்கு சொன்னோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நீங்க உங்களுடைய சேஃப்டியை மட்டும் பாக்குறீங்க. எங்களுக்கு இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி ஏன்னா ராம எந்த யூடியூபருமே வீடியோ இது எந்த யூடியூபருமே நம்பர் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் இல்லை. நாங்கள் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யூடியூபர்லாம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் பிரியப்பட்டு அவங்களுடைய வீடியோலாம் பார்ப்போம்ல, அவங்களுக்கு நம்பர் கேட்கும்போது இல்லை நம்பர்லாம் தேவையில்ல, நம்பர்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நாங்கள் வீடியோலேயே நம்பர் போட்டு ராமேஸ்வரத்துக்கு வந்தால் உங்களுக்கு எந்த உதவினாலும் நாங்களுக்கு பண்ணி தர்றோம் அப்படின்னு நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் வீடியோ போட்டதை நம்பரை தப்பாக பயன்படுத்தும் போது எங்களுக்கு மிக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு வர்ற சுற்றுலா பயணிகள் நிறைய பேத்துக்கு எந்தெந்த இடம் எங்கெங்க இருக்குன்னு தெரியாது. ஒன்று, நிறைய வாகனங்கள் பழுதாகிறதோ இல்லை பல பிரச்சனைகள் நடக்கும் உங்களுக்கு. இங்கே வந்து வெளியூர்ல நடக்கும் ஒரு சில பிரச்சனைகள். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஃபோன் அடி ஃபோன் அடிக்கும் போது நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கு. அதுக்காகத்தான். ஏன்னா அளவுக்கு அதிகமான அன்பு எங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கீங்க. நாங்கள் வீடியோ தான் பண்ணுறோம், ஆனால் அளவுக்கு அதிகமான அன்பு எங்கள் கூட நீங்கள் வந்து நேரில் பேசும்போது தான் நாங்கள் அதை உணர்றோம். அதுக்காக உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த நம்பர் நாங்கள் போட்டிருந்தோம். இந்த நம்பரை வந்து நிறைய பேர் தப்பாக பயன்படுத்தலை. நிறைய பேர் ஃபோன் அடிச்சு நல்லா தான் பேசுறீங்க, ஏதாச்சும் உதவினா கேட்குறீங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தர்றோம். இந்த மாதிரி ஒரு சில பேர் பண்ணும்போது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு இவர் எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனை கொண்டு போய் முடியும். அப்போ அதனால ரொம்ப ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு எங்களுக்கு. புதுசாக ஒருத்தவங்க வர்றாங்களோ அவங்ககிட்ட பார்த்து தான் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ரெண்டு நாளாக ரொம்ப தயங்கினோம் நாங்கள். அந்த தயக்கம் எங்களுக்கு வரக்கூடாதுங்கிறக்காக தான் நாங்கள் அந்த நம்பரே போட்டிருந்தோம். நிறைய பேர்ட்ட இயல்பாக பழகினோம். நீங்கள் வந்து இதை வந்து எப்படி பயன்படுத்தணுமோ அதை மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப வருத்தம் இது, ரொம்ப வருத்தம். எனக்கு மட்டும் இல்லை, காளிக்கும் ரொம்ப வருத்தம் தான் இது.
எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துருக்கோம். ஆனா ஒரு போட்டோ எடுக்கிறனால பிரச்சனை வந்து இதான் முத முத. அது வந்து ரொம்ப எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எவ்வளோ ஒரு வீடியோ பண்றோம், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வர்றீங்க, நல்லா நல்லபடியா பேசுறீங்க, நல்லா தான் பண்றீங்க, ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்க தான் செய்யுது. ஆனா அதே நேரத்துல ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல, வீடியோ எடுக்கவே மனசு வர மாட்டேங்குது. முன்னாலாம் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுவோம், இல்ல ரெகுலராகவே வீடியோ போடுவோம். இப்பெல்லாம் ஒரு வீடியோ எடுக்க போனாலே ஐயோ தேவையில்லாத பிரச்சனை ஏன்டா போட்டுக்கிட்டு, வீட்டை வீட்டு பிரச்சனை தாண்டி நம்ம கடன் பிரச்சனை எல்லாம் தாண்டி வந்து ஒரு வீடியோ போடுறோம். அப்படிங்கிற போது நீங்க வந்து அதை வந்து ஒரு விதத்துல பயன்படுத்திக்கிட்டாலும் ஒரு விதத்துல நீங்க மிஸ்யூஸ் பண்ணிடுறீங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
காளி என்று அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னா, ஃபாலோவர்ஸ் யார் வந்தாலும் சரி, நீ ஆட்டோவே ஓட்டிட்டு போயிட்டு இருக்க அப்படின்னா ஒன்று அண்ணேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னா நிப்பாட்டி அவங்களோட பேசு, அவங்களோட ஃபோட்டோ எடு அப்படின்னு தான் சொல்லுவான். அதே மாதிரி தான் நானும் காளிட்ட சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்கள பார்த்து பார்த்துருக்கோம். நான் நிறைய பேர் நிறைய நடிகர்களை பிடிக்கும், நிறைய யூடியூபர்களை பிடிக்கும். அவங்கள்ட்ட போய் பேசும்போது அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அந்த வேதனை நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு இந்த வழியை கொடுக்கக்கூடாங்கிறதுக்காக தான் நம்ம நின்று யார்ட்டையுமே பேசுறதோ ஃபோட்டோ எடுக்கிறதோ எல்லாம் பண்றதோ நின்று ஒரு ஒரு டிரைவர் பதினோரு மணிக்கு ஃபோன் அடிச்சுலாம் எனக்கு வர சொல்லியிருக்காரு, நான் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இந்த யதார்த்தம் நம்மகிட்ட இருக்கணும் எப்பயுமே. இப்ப மட்டும் இல்லை, என்னைக்கு வளர்ந்தாலும் இந்த யதார்த்தம் நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்யறது. ஆனா இந்த போட்டோ விஷயம் வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திடுச்சு. ஆனா எல்லா ஃபாலோவர்ஸும் அப்படி கிடையாது, இந்த ஒரு ஃபாலோவர்ஸ் அப்படி பண்ணிட்டாங்க. அவங்க வந்து இதுக்கு நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி யாருமே இனிமே பண்ண வேணாம். ஏதாச்சும் உதவினா சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க செஞ்சு தரோம். இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டோம். ராமேஸ்வரத்துல ஏதாச்சும் உங்களால முடிஞ்ச உதவி நாங்க கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி தருவோம். யார் கூட வந்தாலும் போட்டோவும் எடுப்போம். இனிமே ஒரு ரெண்டு நாள் ஒரு மாதிரி ஆயிருச்சு, அதுக்கப்புறம் நாங்க ஃப்ரீ ஆயிட்டோம். இப்ப யாரு வந்து போட்டோ எடுத்தாலும் போட்டோ எடுத்துட்டு ஃப்ரீயா ஜாலியா பேசிக்கிட்டு எப்பயும் போல தான் இயல்பா தான் இருக்கும். இந்த ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு மனம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே கொஞ்சம் மனஸ்தாபமும் இருந்துச்சு இதனால, இந்த ஒரு விஷயத்தினால. இதை சொல்லணும்னு எங்களுக்கு தோணுச்சு, சொல்லிட்டேன். ஆனா இனிமேல் இந்த மாதிரி நடக்காதுன்னு நான் நம்புறேன்.
எங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுவோம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஒரு பிரச்சனைனால நாங்கள் வந்து மறுபடியும் ஃபோட்டோ எடுக்காமல் இருக்க மாட்டோம். எங்கள் ஃபோன் நம்பரையும் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக அது ஆனில் தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் எங்களுக்கு ஃபோன் அடிக்கலாம், எத்தனை மணிக்குனாலும் அடிக்கலாம். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வோம். நீங்கள் எந்த அளவுக்கு எங்கள் மேலே அன்பு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்கள் மேலே அன்பு காட்டிக்கிட்டே தான் இருப்போம். அதில் ஒரு துளி கூட எங்களுக்கு குறையவே குறையாது.
நான் தான் சொன்னேன் போட்டோ எடுக்கிற எனக்கு மிகப்பெரிய போதையா இருக்குன்னு. ஆனா இப்ப அந்த போட்டோ எடுக்கிறனாலதான் பிரச்சனைன்னு இப்பதான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையிலே ஒருத்தவன் வந்து நம்மகிட்ட வந்து போட்டோ எடுக்கிறது உண்மையிலே மிகப்பெரிய போதாங்க. அந்த போதை போட்டோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம நடிகர் எவ்வளவு நடிகர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் போட்டோ எடுக்கும்போது நம்ம நின்று பார்த்திருப்போம். ஆனா அதை எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ் போடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி தாங்க போட்டோ நம்ம கூட வந்து எடுக்கிறது மிகப்பெரிய போதை.
ஏன்னா நம்ம ஒரு வீடியோ தான் பண்றோம். நம்ம ஏதோ ஒரு வீடியோ பண்றோம், அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்மளை பிடிச்சிருக்கு.
ஏதோ ஒரு விதத்துல பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
அளவுக்கு அதிகமான அன்பு நம்ம மேல காட்டுறாங்க. நேர்ல பார்க்கும்போது அளவுக்கு அதிகமான அன்பு காட்டுறாங்க.
போது அவங்களுக்கு
போன்ல பேசும்போது அவ்வளவு உரிமையா பேசுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை உங்கள்கிட்ட இந்த மாதிரி வீடியோ பார்த்து இவ்வளவு இவ்வளவு நண்பர்கள். அதாவது எப்படின்னா, நாங்க மொத்தத்திலேயே பொருளாதாரத்திலேயே நாங்க அந்த அளவுக்கு உயர்ந்தவங்க கிடையாது. நார்மல் தான். ராமேஸ்வரத்துல ஆட்டோவும் அந்த அளவுக்கு ஓடாது. ஏன்னா இப்ப ரெண்டு வருஷமா ட்ரெயின் வேற இல்லை, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ எடுக்கிறதுனாலயே நிறைய கடன் கடனாகவும் ஆயிட்டோம். கடன் பிரச்சனையும் ஓடிட்டு தான் இருக்கு. இதையும் தாண்டி நாங்க வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா எதனால அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள்ல வீடியோ வரல அப்படின்னா ஃபாலோவர்ஸ் யாராச்சும் போன் அடிச்சுட்டு, அண்ணா என்ன வீடியோ போடலானே, வீடியோ போடுங்க, டெய்லி போடுங்கண்ணே அப்படின்னு அந்த அன்பா கேட்கிற அந்த வார்த்தை தான் மறுபடியும் எங்களை வந்து ஊக்கப்படுத்துது. அதுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். உங்களை சந்தோஷமா சிரிக்க வைப்போம். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுக்கு இடைஞ்சலா இருந்துச்சு. இனிமே அந்த இடைஞ்சல் இருக்காதுன்னு நாங்கள் நம்புறோம். இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ நாங்கள் போட்டதே கிடையாது. போட வேணாம் தான் நினைச்சேன். இருந்தாலும் சரி போட்டுருவோம், என்ன விஷயங்கிறத சொல்லிடுவோம் அப்படிங்கறதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, காவல்துறை நம்மளை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் லோக்கல் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இவங்க கூட்டிட்டு வந்து ஆபீஸ்ல வந்து தங்க வச்சிருக்காங்க அவங்கள, இவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேச்சு நம்ம காதுக்கு வந்துச்சு. நிறைய பேர் நிறைய என்ன சொல்றது அப்படின்னா, நம்மளுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த வார்த்தையை கேட்கும்போது மனசு ரொம்ப ஒரு வேதனையா இருந்துச்சு. என்னடா அது, நம்ம உதவி பண்றோம்னு சொல்லி தாண்டா நம்பர் போட்டிருந்தோம், நம்மளை இந்த மாதிரி பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்களே, ரொம்ப ஒரு இதா இருக்கே அப்படின்னு. ராமேஸ்வரத்துல கோயிலுக்கு கோயில்ல சாமி கும்பிட்றதாலும் ரூம்னாலும் சரி, இல்ல தீர்த்தம் குளிக்கிறாலும் சரி, இல்ல வண்டி வேணும்னாலும் சரி, உங்களுக்கு எங்க போனாலும் ஏதாச்சும் உதவினா சொல்லுங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டு நம்பர் போட்டிருந்தோம். ஆனா நீங்க இந்த உதவிலாம் பண்றீங்களா அப்படின்னு நக்கல் பண்ணும்போது ரொம்ப மனசு வேதனையா இருந்துச்சு. நாங்க இந்த மாதிரி உதவி கண்டிப்பா நாங்க யாருக்குமே பண்ண கிடையாது, பண்ணவும் மாட்டேன். இந்த வார்த்தையில கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அதுக்காக தான் நாங்க இந்த வீடியோவே போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்க மனசு ஏதாச்சும் கஷ்டப்பட்டு இருந்துச்சுன்னா எங்களை மன்னிச்சிருங்க. எப்போ செஞ்சாலும் சரிதான், எப்போனாலும் சரிதான். என்னடா இவங்க இப்படி பேசுறாங்களே, இனிமே நம்மளை பார்த்து போட்டோ எடுப்பாங்களா, இல்லை போன் அடிச்சா பேசுவாங்களான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எப்ப நீங்க போன் அடிச்சாலும் நாங்க உங்க கூட கண்டிப்பா பேசுவோம். உங்களுடைய அன்பு எங்களுக்கு வேணும். அதே மாதிரி நாங்களும் எப்பயுமே உங்களோட அன்பா தான் இருப்போம். எதனால இவ்வளவு உருக்கமா பேசுறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பின்பலம் எதுவும் கிடையாது, பணபலமும் கிடையாது.
ஏதோ நாங்கள் ஆட்டோ டிரைவர் ராமேஸ்வரத்தில், அவ்வளோதான். வருவோம், ஆட்டோ ஓட்டுவோம், ஒரு நாளைக்கு ஏதோ செலவு வீட்டு செலவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இடையில டிக்டாக் ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு முடிஞ்சது அப்படி பார்த்து நாங்களே அழகை ரசிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம திடீர்னு சரி வீடியோ பண்ணுவோம்னு ஆசை வரும்போது தான் சரி வீடியோ ஆரம்பித்தோம். அது இவ்வளோ தூரம் போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்டு தான்.
உங்களோட சப்போர்ட்டும் கடவுள் கொடுக்குற சப்போர்ட்னால ஏதோ நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பான முறையில் இந்த சப்போர்ட் வந்து மேலும் மேலும் வளர உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை.
இந்த ஒரு பிரச்சனைனால தான் எங்களால் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. மனசுக்குள்ள ரொம்ப ஒரு வேதனையாக இருந்துச்சு. இப்போ ஒரு எங்களுடைய உறவு உங்ககிட்ட நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிட்டோம். இனி எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, மனசுல எந்த ஒரு கவலையும் இல்லை. சந்தோஷமா இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம். இது வரைக்கும் நாங்கள் உங்ககிட்ட கேட்டது கிடையாது, இப்போதான் முதல் முறையாக கேட்குறேன். எங்களை நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களை எப்பயுமே சந்தோஷமா வைக்கிற மாதிரி நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம்.